ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஞானத்தை தேடிங்கிற டாப்பிக்கில் மௌனம் அப்படிங்கிறது தான் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் கண்ணதாசனுடைய புக்கில் இருந்து எடுத்து பேசிட்டு பார்த்துன்னு வந்துருக்கோம். பல பிளாபரா பண்ணுறவங்க, டாக்கட்டிவாக இருக்கக்கூடியவங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்காது. மௌனம் அப்படிங்கிறது ஒரு தெய்வீக கலையாக இருக்குது. இப்போது சமுத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஆழமாக இருக்கிற இடத்துல அலைகளே இருக்காது. வெண்மேகம்தான் ஃபாஸ்ட்டாக போகும். மழை கொடுக்கக்கூடிய கார் மேகம் மெதுவாக தான் போகும். இந்த நாய் பார்த்தேன்னா வேக வேக வேகமாக ஓடும், என்னத்துக்கு ஓடுறதுனே தெரியாமல் ஓடின்னு இருக்கும். ஆனால் யானையை பார்த்தேன்னா அது வாக் பண்ணுறதே ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது எதுக்கு தேவையோ அதுக்கு தான் இருக்கும். அது யானையினுடைய சாமர்த்தியம். அதுதான் சலனமற்ற மௌனம் வந்து மௌனமாக இருக்கிறது பல அர்த்தத்தை கொடுக்கும்னு சொல்கிறார். அதாவது இந்த இடத்துல கண்ணதாசன் ரொம்ப அழகாக சொல்கிறார். ஒரு ஃப்ரெஞ்சு லாங்குவேஜ் எடுத்துட்டேன்னா ஒரு வார்த்தைக்கு ஒரு மீனிங் தான் இருக்கும். இங்கிலீஷில் பார்த்தேன்னா சினானிம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்கு ரெண்டு மீனிங் இருக்கலாம். சான்ஸ்கிரிட்லேயும் அந்த மாதிரி சினானிம்ஸ்னு வரும். தமிழில் பார்த்தேன்னா ஒரே வார்த்தைக்கு 2-3 அர்த்தங்கள் கூட வரலாம். ஆனால் மௌன வார்த்தைக்கு மௌனமாக இருக்கிறதுக்கு இன்ஃபினிட்டிவ் மீனிங்ஸை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அது வந்து வேல்யூபிளாக ஆகிடுது. அதாவது ஒரு 7000 பக்கங்கள் 8000 பக்கங்கள் உள்ள கிரந்தங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த ஒன்றடி திருக்குறள் கிறிஸ்பாக சொல்கிற போச்சே அது வந்து மனசுக்கு வந்து உள்ள அப்படியே பாயறது. அதனுடைய இம்பேக்ட் 8000, அது வேல்யூ இல்லைன்னு அர்த்தம் இல்லை. 8000 கிரந்தங்கள், 8000 லைன்ஸ் இருக்கக்கூடிய, 8000 பேஜஸ் இருக்கக்கூடிய கிரந்தங்களுக்கு அர்த்தம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஆனால் இந்த ஒன்றரை அடி திருக்குறள் வந்து ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஈஸியாக இருக்குது படிக்கிறதுக்கு. அந்த ஒன்றரை அடிக்குள்ளே சொல்ல வேண்டிய விஷயங்களை அவ்வளோ ஆழமாக சொல்கிற போச்சே அதனுடைய அர்த்தமும் ரொம்ப டீப்பாகிடுறது. அதனால தான் தவம் செய்கிற போச்சே கூட அந்த ஓம் நமச்சிவாய ராம ராமா கூட ஒரு ஸ்டேஜில் சொல்ல மாட்டாளாம். ஏன்னா அந்த தவம் வந்து மௌனமே தவமாக ஆயிடுறது அப்படின்றது. சரி, இன்னொன்று என்னன்னா இந்த மௌனமாக இருக்கிற போச்சே என்ன ஆயிடுறது, நம்மளுடைய ஆகாரம், சாப்பிட்ற ஆகாரம் வந்து கம்மியாக இருக்குமா. ரொம்ப பேசிண்டே இருந்தோம்னா அடி வயிறெல்லாம் சூடாகி ஒரு அன்ஹெல்த்தி மோடை கொடுக்கும். ஆனால் கம்மியாக பேசுகிறவன் கம்மியாக சாப்பிடுவான், ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ பலவீனத்தை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடியது டாக்கட்டிவாக இருக்கிறது, அன்ஹெல்த்தியாக இருக்கிறது டாக்கட்டிவாக இருக்கிறது, பலத்தை காமிக்கிறது மௌனம், ஹெல்த்தியாக இருக்கக்கூடியது மௌனம். வாரியார் சுவாமிகளை பார்த்தேன்னா ரொம்ப பேசவே மாட்டார். அந்த சொற்பொழிவு நடத்தக்கூடிய 2 மணி நேரம் அதுவும் எப்படி தெரியுமா இருக்கும் அவருடைய சொற்பொழிவு பேசுறது வந்து கணீர்னு இருக்கும் ஒன்று, இன்னொன்று அலட்டிக்கவே மாட்டார். அந்த எந்த இது பேசுகிறோமோ அதை அலட்டிக்காமல் பேசுகிற போச்சே அதனோட இம்பேக்ட் நிறையா இருக்கும். அண்ட் மற்ற சமயத்துலலாம் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப லெஸ். நம்ம மகா பெரியவாள் எடுத்துக்கோங்களேன், காஷ்ட மௌனம், எத்தனை காஷ்ட மௌனம் இருந்திருக்கா. அந்த மௌன விரதம்ங்கிறது அப்படி இருந்தா கம்மியாக தான் சாப்பிடுவா. ஆனால் 90 வயசுலேயும் எவ்வளவு தூரம் நடந்தா, எத்தனை ஹெல்த்தியாக இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக மௌனமாக இருக்கிறது ஞானத்தை தேடிண்டு போகிறதா இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதான் மனிதர்களை விட மிருகங்கள் அதிக வயது இருக்குது, மிருகங்களை விட மரம் அதிக வயது இருக்குது, மரத்தினை விட மலை அதிக வயது இருக்குது. ஏன்னா அது மௌனமாக இருக்குது, அசைவற்று இருக்குது. நீண்ட நாட்களாக நாம் பேசாமல் இருக்கோம் அப்படின்னா அது வந்து நிர்விகல்ப சமாதி நிலைமை. அந்த சமாதி நிலைமைக்கு நாம் போயிட்டோம் அப்படின்னா அதுதானே ஞானம். இந்த மாய உலகத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு எளிமையான வழி மௌனம். ஞானத்தை கொடுக்கக்கூடியது ஒரு தெய்வீக கலையாக இருக்கக்கூடியதை நாம் அவசியம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த அர்த்தமுள்ள இந்து மதத்திலேருந்து நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. தெய்வத்தின் குரல்லையும் பெரியவா வந்து சிக்கனம் தேவை, மௌன சிக்கனம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.